வணக்கம். நலமான வாழ்வு வாழ்வதற்கான சித்தர்கள் கூறிய வழிமுறைகளை பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்னைக்கு ஒரு முக்கியமான பிரச்சனையை பற்றி நாம் பேசலாம்னு இருக்கிறோம். அதாவது சர்க்கரை நோய், டயபெட்டிஸ் மெலிட்டஸ்னு ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய அந்த நோய் வந்து பரவலாக பரவி வருகிறது. இந்த நோயை கட்டுப்படுத்துறதுக்கான வழிமுறைகளை பல ஆய்வு நிறுவனங்களும் ஆய்வாளர்களும் தேடிக்கொண்டு வருகிறார்கள். வருடத்துக்கு வருடம் இந்த சர்க்கரை நோய்களுடைய எண்ணிக்கை கூடிக்கிட்டே வருது. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு போனால், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலலாம் போனீங்கன்னா ஒரு மூணு பேருக்கு ஒருத்தர் சர்க்கரை நோய் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அச்சுறுத்தல். அதாவது வயது வந்தவர்கள்ட்ட சொல்கிறேன், இந்த வயது வந்தவங்களில் மூணு பேரில் ஒருத்தருக்கு சர்க்கரை நோய் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அச்சுறுத்தல்லாம் இருக்குது. இதுக்கு என்ன காரணம்? குறிப்பாக இந்த காலங்களில் இந்த சர்க்கரை நோய் அதிகமாக வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு ஆராய்ந்து பார்த்தோம்னா, சித்தர்கள் கூறிய வாழ்வியலிருந்து மாறுறது தான் காரணம். முக்கியமாக அந்த வெள்ளை அரிசி, தீட்டப்பட்ட பாலிஷ்ட் ஒயிட் ரைஸ், அது ஒரு முக்கியமான காரணம். அடுத்ததாக வெள்ளை சீனி சொல்லக்கூடிய ஒயிட் சுகர், அது ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. அதுபோக மாறுபட்ட உணவு வகைகள் ஏராளமாக இப்போ வந்துட்டு இருக்குது. வேதிப்பொருட்கள் கலந்த உணவுகள், செயற்கையான நிறமிகள் சேர்ந்த உணவுகள், செயற்கையான இனிப்புகள் சேர்ந்த உணவுகள், இதெல்லாம் என்ன நடக்குது அப்படின்னாச்சுன்னா உடம்புல எல்லா உறுப்புகளையுமே கொஞ்சம் கொஞ்சமாக பாதிப்படைய செய்து அந்த உறுப்புகளினுடைய வலுவினை குறைக்குது. அப்படி பார்க்கும்போது நம்ம இக்கால அறிவுப்படி கொஞ்சம் லேசாக அதை பார்க்கணும் அப்படின்னாச்சுன்னா, அந்த பேன்கிரியாஸ்ன்னு சொல்லக்கூடிய கணையத்தில் அந்த இன்சுலின் சுரக்கக்கூடிய சுரப்பு செல்கள், பீட்டா செல்களினுடைய செயல்பாடை குறைக்கிறதா சொல்கிறாங்க. அதிலும் குறிப்பாக நம்ம சொல்லக்கூடிய மைதாவில் சேர்க்கக்கூடிய அலாக்சான் அப்படின்னு ஒரு வேதிப்பொருள். எனவே மைதாவில் இருக்கக்கூடிய பொருட்கள் நம்ம சாப்பாட்டுக்கு பயன்படுத்துக்கு அதிகமாக வரும் பிறகு தான் இந்த சர்க்கரையினுடைய எண்ணிக்கை கொஞ்சம் கூடுதலாக வந்துச்சு. ஏன்னா அதில் பயன்படுத்தக்கூடிய வேதிப்பொருட்கள் இது மாதிரின்னு ஏராளமான வேதிப்பொருட்கள், ஒன்று ரெண்டுன்னு சொல்ல முடியாது, நிறைய வேதிப்பொருட்கள் எல்லாமே அந்த பீட்டா செல்லுடைய இன்சுலின் சுரப்பை குறைக்க செய்யுது. முதல்ல இன்சுலினுடைய சுரப்பு குறையிறதுனால அந்த சர்க்கரை நோய் வந்து அவங்க வாழ்நாள் முழுவதும் அந்த சர்க்கரை நோயோடையே இருந்துடணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தோடு இருக்கிறாங்க. நாம் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னாச்சுன்னா, இதெல்லாம் வாழ்வியல் நோயெல்லாம் நாங்கள் பார்க்குறோம். அதாவது லைஃப் ஸ்டைல் டிசார்டர்ஸ். இந்த வாழ்வியல் மாறுபாடுனால ஏற்படக்கூடிய நோய்களை ஆரம்பத்திலேயே நாம் கண்டுபிடிச்சோம் அப்படின்னா, அல்லது ஆரம்பத்திலேயே கொஞ்சம் தெளிவாகி சிந்திச்சு அதை கட்டுப்படுத்தக்கூடிய வழிகளை தேடிக்கிட்டோம் அப்படின்னாச்சுன்னா இந்த சர்க்கரை நோயை பற்றி அச்சப்பட தேவையில்லை. இப்போ இப்போதான் நான் ஒருத்தருக்கு சர்க்கரை நோய் வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு நிலை இருந்தது அப்படின்னாச்சுன்னா, இப்போ நாம் சொன்னக்கூடிய பொருட்கள் வெள்ளை அரிசி, வெள்ளை சீனி, பொடி உப்பு, மைதா போன்ற வேதிப்பொருட்களை முழுமையாக அதிலிருந்து நீங்கிட்டு இயற்கையான பொருட்களுக்கு நாம் வந்துடணும். முதல்ல இப்போ தான் சர்க்கரை நோய் வந்திருக்கு அப்படிங்கிற நிலைமையில பச்சை கீரை சாறு, பச்சை காய்கறி சாறு கொஞ்சம் கொஞ்சம், இப்போ உதாரணத்துக்கு கொஞ்சம் கருவேப்பிலை சாறு சாப்பிடலாம், அல்லது கொத்தமல்லி தலையை கொஞ்சம் சாறு பண்ணி சாப்பிடலாம். இது மாதிரியான கீரை சாறுகளை காலையில் கொஞ்சம் வெறும் வயிற்றுல சாப்பிட்டு ஒரு பதினொன்று பதினொன்றரை மணிக்கு காய்கறி சாறு, முக்கியமாக நெல்லிக்காய் சாறு, மிதிப்பாகல்னு சொல்லக்கூடிய சின்ன பாவக்காய் சாறு, கோவைக்காய் சாறு, அவரைக்காய் சாறு, வாழைப்பூ சாறு, இதை சாறு மாதிரி பண்ண முடியாட்டாலும் கூட அரைச்சி ஒரு துவையல் மாதிரி பண்ணி மோரில் கலந்து கொஞ்சம் மிளகுத்தூள் உப்புத்தூள் போட்டு பருகிட்டு வந்தோம் அப்படின்னாச்சுன்னா உடம்பினுடைய இயல்பான நிலை மாறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எந்த ஒரு நோயுமே ஆரம்ப காலத்தில் நாம் உணவின் மூலமாக கட்டுப்படுத்தி இயல்பு நிலைக்கு கொண்டு வர்றது நல்லது. இதே மாதிரி இந்த கீரை சாறும் காய்கறி சாறும் நம்ம சாப்பிடும்போது உடம்பிலுடைய அணுக்கள் எல்லாம் புத்துணர்ச்சி பெற்று இப்போ தான் அழிஞ்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்லக்கூடிய பீட்டா செல்கள் எல்லாம் புத்துணர்ச்சி ஏற்பட்டு rejuvenation of the beta cells, புது செல்கள் உருவாக்குறதுக்கான வழிகளை இந்த கீரைச்சாறு காய்கறி சாறு ஏற்படுத்துது. இதை மாதிரி ஏராளமான பொருட்கள் இருக்குது. வெந்தயத்தை ஊற வச்சு சாப்பிட்றது, கருப்பு உளுந்து அதாவது தோலோட உளுந்து சாப்பிட்றது, பாசிப்பயிறு முளை கட்டி சாப்பிட்றது, சீரகத்தை தண்ணீரில் ஊற வச்சு மென்று சாப்பிட்றது, இதே மாதிரி ஏராளமான பொருட்கள் இருக்குது. இத்தனை பொருட்களும் நம்ம இயற்கையோடு சேர்ந்து நாம் அதை சேர்த்து சாப்பிடும்போது இந்த சர்க்கரை நோய் வந்து ஆரம்ப நிலையில் இந்த உணவு மாறுபாடுகள் மூலமாக இயல்பாக்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த மாதிரி உணவு முறை ஒரு பக்கம் இருந்தாலும் யோக முறைகள், நடைப்பயிற்சி, மூச்சு பயிற்சி, சூரிய ஒளியில் காலையிலையும் மாலையிலையும் ஒரு பத்து நிமிஷம் நிற்கிறது, மன அமைதியோடு இருக்கிறது. மன அமைதிக்கு அப்படிங்கிறது ஏராளமான யோக கல்வி நிலங்கள் நிலையங்கள் இருக்குது. அதில் சிறந்த கல்வி நிலையங்களை தேர்ந்தெடுத்து அந்த யோக பயிற்சியை செய்கிறது. இதன் மூலமாக இந்த சர்க்கரை நோயை முழுமையாக கட்டுப்படுத்தி அதை வென்றுவிடக்கூடிய வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கும். அதனால் சித்தர்கள் வாழ்வியலிருந்து விலகினால வந்த அந்த சர்க்கரை நோய் இயல்பான சித்தர்கள் வழியில் நடப்பதின் மூலமாக அதை இயல்பாக்கி விட முடியும். எங்களுடைய மருத்துவமனையிலும் அதற்கான சான்றுகள் உண்டு. இயல்பான வாழ்க்கை முறையை சித்தர்கள் வழியின் மூலமாக அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து அவர்கள் மருந்து இல்லாத நிலையில் கூட சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை நாங்கள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறோம். எனவே சித்தர்கள் வாழ்வில் வாழ்ந்து இந்த நோயினை நாம் வெல்ல முடியும். நன்றி, வணக்கம்.